Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க? ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தாங்க. யார் யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்குமோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அல்வா சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு தேங்காய் இருந்தால் போதுங்க, இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்போட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு ஓரளவு நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துருக்குறேங்க, ஃபுல்லாக எடுத்துருக்குறேன். அதை வந்து திருவி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி சேர்க்காம மிக்சியில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக. பாருங்கள், ஓரளவு இந்த தேங்காவும் பாசிப்பருப்பும் அரைஞ்சி வந்திருக்கு. இதில் இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சட்னிக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி, அந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பாசிப்பருப்பும் நல்லா அரைஞ்சிருக்கணுங்க, தேங்காவும் பாசிப்பருப்பும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நெய்யெல்லாம் ரொம்ப தேவைப்படாதுங்க. ஒரு ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், இந்த அல்வா ரெடி ஆகிடும். நெய் நல்லா காஞ்சதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி முந்திரி பருப்பு இல்லைன்னா தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னுமே நம்ம வந்து அந்த அல்வாவோட சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து நம்ம வறுத்து சேர்த்துக்கலாங்க, இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு முந்திரி பருப்பு வறுப்பட்டு வந்துடுது. அதை எடுத்து நான் இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாசிப்பருப்பு தேங்காவை இப்போ நம்ம வந்து அந்த இப்போ கடாயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு சேர்த்ததுனால இல்லையா, ஏன்னா அடி பிடிக்கும்.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த தேங்காவோட பச்சை வாசனை, அந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை வந்து போகும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து நான் 3/4 கப்புக்கு அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லத்தை கூட லைட்டாக கொதிக்க வச்சு நம்ம வந்து வடிகட்டிக்கலாங்க அதில். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் 1 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. நம்ம வந்து அல்வாலாம் செய்கிறப்ப எப்படி கிண்டுறோமோ அந்த அளவுக்கு அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம எந்த அளவுக்கு கைவிடாமல்.
இது அல்வான்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து கட் பண்ணி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. இது சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் திரட்டி பாலை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட்டான நம்மளுடைய தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.